அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய நாட்டங்களை நிறைவேற்றித் தரக்கூடிய சக்தி மிகுந்த ஒரு சூறாவை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறா எந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்ததென்றால், இந்த சூறாவை நாம் பதினோரு தடவை ஓதி வந்தோம் என்றால் நாம் நாடியதை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். இன்னும் இந்த ஒரு சூறாவிற்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், இந்த சூறாவை நாம் ஓதி வந்தோம் என்றால் நாம் அல்லாஹ் உலகத்தில் நமக்கு கொடுத்த எல்லா அருட்கொடைகளுக்கும் நன்றி செலுத்தியவர்கள் போன்றாவோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த சூறா ஓதி வந்தோம்னு சொன்னா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருட்கொடைகள், அல்லாஹ் நம்மளுக்கு உடல் ஆஃபியத்தை கொடுத்துருக்கான், இன்னும் நமக்கு செல்வ செழிப்பை கொடுத்துருக்கான், பிறருக்கு இல்லாத மாதிரி நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை இல்லாமல் நல்ல நல்ல வாழ்க்கையை, நல்ல ராகத்தான வாழ்க்கையை, நல்ல கணவனோட, நல்ல பிள்ளைகளோட, ஆஃபியத்தான பிள்ளைகளோட, எந்த ஒரு கஷ்டமும் படாத இன்னும் நிறைய அருட்கொடைகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கான். இந்த அருட்கொடைகளுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்தணும் அப்படின்னு கேட்டால் நன்றி செலுத்தினதே கிடையாது. அந்த நன்றி செலுத்த வேண்டும் என்று நினைத்ததும் கிடையாது. ஆனால் இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னு சொன்னால் நாம் எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்தியவர் போன்றாவோம். உலகத்தில் நமக்கு என்னென்ன அல்லாஹ் கொடுத்தானோ அந்த எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்தியவர் போன்று ஆவோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அது மட்டுமல்லாமல் இந்த சூறாவை யார் ஒருவர் ஓதி வருவாரோ அவர் வந்து மறுமை நாளில் சந்திரனை போன்ற ஒளியை பெறுவார் என்று இந்த ஒரு சூறாவிற்கு ஒரு சிறப்பு இருக்கின்றது. இன்னும் ஒவ்வொரு சூறாவும் ஒவ்வொரு சூறாவிற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றது. ஆனால் இந்த சூறாவிற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு சொன்னா, இந்த சூறாவை ஓதுபவர்களில் வானங்களிலும் பூமிகளிலும் ஃபிர்தௌஸில் குடியிருப்பார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஃபிர்தௌஸில் குடியிருப்பார்கள் அப்படின்னு சொன்னா சொர்க்கத்துல ஃபிர்தௌஸில் குடியிருப்போம். ஆனா உலகத்துல எங்கே குடியிருக்கிறது அப்படின்னு கேட்டா ஃபிர்தௌஸ் போன்ற ஒரு வீட்டை அல்லாஹ் நமக்கு தருவான். இன்னும் ஃபிர்தௌஸில் எப்படி நாம நிரந்தரமா எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம எந்த ஒரு சிரமமும் இல்லாம சந்தோஷமா இருப்போமோ அந் அந்தது போன்று சந்தோஷமாக ஒரு வீட்டை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அந்த வீட்டில் மகிழ்ச்சியாக நம்மினுடைய குடும்பத்தார்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் பெற்று தருவான். இன்னும் நிறைய சிறப்புகளை பெற்றுள்ள ஒரு சூறா. இந்த சூறாவை நீங்கள் கண்டிப்பாக ஓதுங்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக இந்த சூறாவை ஓதியிருக்கிறார்கள். இன்னும் சஹாபாக்களையும் அதிகமாக ஓதச் சொல்லி ஏவியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான சூறா என்னவென்றால் அதுதான் அர் ரஹ்மான்.
அர் ரஹ்மான் என்ற சூரா. இந்த அர் ரஹ்மான் என்ற சூறாவை நீங்கள் ஓதுங்கள். நானும் ஓதுகிறேன். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இந்த சூறாவை ஓதுவோம். இந்த சூறாவை ஓதி அல்லாஹ் மேற் மேற்கூறப்பட்ட அந்த சிறப்புகளை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.